ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த இடத்த பார்த்தோன்னே எங்கே இருக்குன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய அமேசான் காடு. இப்போ நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிதம்பரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பிச்சாவரம் இந்த ஏரியாவில் தான் இந்த இடம் இருக்குது. இது கடலை ஒட்டி இருக்கிறதுனால இது சதுப்பு நில காடு. இந்த காடு உலகில் இரண்டாவது இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே போட்டிங் வசதி, தங்கும் வசதி. சிதம்பரத்துலேருந்து பஸ்ஸில் வரணுன்னா 20 ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு வந்து குடும்பத்தோடு அழகாக தங்கிட்டு போகணுன்னா நல்ல இடம். ஏராளமான சினிமா படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. உதாரணமாக சொல்லணுன்னா தசாவதாரம், பேராண்மை, துப்பறிவாளன், இன்னும் பல நிறையா படங்கள். குடும்பத்தோடு வந்து சுற்றி பார்த்துட்டு தங்கிட்டு போகணுன்னா இது ஒரு நல்ல அருமையான இடம். நேரம் போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு உள்ள இடம். குடும்பத்தோடு போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த காட்டுக்குள்ளே போகிறது வந்து ஒரு த்ரில்லாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு ஒரு புது அனுபவமாகவும் இருக்கும். அனகொண்டா காட்டுக்குள்ளே சின்ன போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும் இந்த இடம். இந்த இடமும் அப்படித்தான். தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ண நல்ல இடம். போய் அழகாக சுற்றி பார்த்துட்டு வாங்க குடும்பத்தோட. வணக்கம்.